ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமேட்டு சோல்டர் லூஸ் கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். நீங்கள் back part front part join பண்ணினதுக்கப்புறமேட்டு ஷோல்டரில் வந்து இந்த மாதிரி வந்து கிராஸாக வந்து ஒரு ஸ்டிச் போடுங்க. இது வந்து கழுத்து பக்கத்துலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிராஸாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்குங்க. இந்த ஸ்டிச் போடுறதுனால உங்களுக்கு வந்து வெளி சைடு வந்து அந்தளவுக்கு ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் தெரியாது, ஃபினிஷிங் நீட்டாக தான் இருக்கும். இப்படி ஸ்டிச் பண்ணினதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு வந்துட்டு இன்னமும் லூஸாக இருக்குது அந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா, இப்போ இந்த மாதிரி நம்ம கொக்கி பட்டி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு 1/4 இன்ச்சு வந்துட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி விடலாம். இப்போ பாருங்க, நான் காமிக்கிற மாதிரி ஒரு 1/4 இன்ச்சுலேருந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இடத்த வந்து கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் கம்ப்ளைண்ட் வராது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.